அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வியாபாரிகளே, பொதுமக்களே, தங்கவயல் தங்கங்களே, தங்கவயல் மக்களே, எல்லா ஆபீஸ்லயும் அநியாயம் நடந்துன்னுக்குது. கண் இருந்தும் குருடனா இருக்கிறோம், காது இருந்தா சவுடனா இருக்கிறோம், வாய் இருந்தா ஊமையாகவும் இருக்கிறோம். கேட்கறதுக்கு ஆள் இல்லை. முனிசிபாலிட்டி உள்ள வந்து யார் இருக்கிறாங்க, யார் போறாங்க, யார் வர்றாங்கன்னு தெரியாத இருக்குது. அலிபாபா புகை மாதிரி ஆயிட்டு இருக்குது. நல்லா இருக்கிற புக்குங்களை எடுத்து தாத்தாவுக்கு போடு போட்டு அஞ்சாயிரம் ரூபாய் வாங்குற இடத்துல ஒரு லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. லோக்காயத்துக்கார் வந்திருந்தாங்க, லோக்காயத்துக்கு கொடுக்கலான்னு நாங்கள் வந்தோம். வரும்போது ஆபீசருங்கெல்லாம் உள்ளே இருந்ததுனால யாரும் வந்து கேட்க முடியாத போச்சு. கௌதம் நகர்ல ரெண்டு காத்தா ஆயிருக்குது, எங்க கிட்ட இருக்குது. ஆவாத காத்தா மஸ்கத்துல ஒண்ணு ஆயிருக்குது, அது எங்க கிட்ட இருக்குது. ஆவாத காத்தா அம்பேத்கர் நகர்ல ஒண்ணு ஆயிருக்குது, அதுவும் எங்க கிட்ட இருக்குது. இதெல்லாம் நாங்க வந்து லோக்காயத்துல கொடுப்போம். லோக்காயத்துல கொடுக்கறதுனால தான் இந்த பேட்டி கொடுக்குறோம். முனிசிபாலிட்டியில அநியாயம் அநியாயம் நடந்து நிற்குது. ஒரு காத்தா ஆவறது இல்லை. ஏதோ ஒரு நாலஞ்சு கவுன்சிலருங்க மட்டும்தான் நல்லா சம்பாரிச்சுன்னு இருக்கிறாங்க. மற்ற கவுன்சிலருக்கெல்லாம் வேதனையில வாழ்ந்து நிற்கிறாங்க. ஒரு கவுன்சிலருக்கு கூட வருமானமே கிடையாது. அவங்க வந்து காரியத்துக்கு, கல்யாணத்துக்கு, சாவுக்கு எல்லாம் அவங்க காசு கொடுக்க வேண்டிய நிலைமை வந்திருக்குது. அவங்களையும் கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இந்த ஊர்ல எது கேட்டாலும் யாரும் காதுல போட்டுக்கிறது இல்லை. எங்கேருந்து வராங்க, எங்கேருந்து போறாங்க. ரோட்டுக்கெல்லாம் வெளிச்சம் போட கொடுத்த பணத்திலே தாங்கள் வெளிச்சம் போட்டு வாழ்ந்து விட்டார் நகர சபையில. ஏழைக்கெல்லாம் வீடு என்று திட்டம் தீட்டினார்கள். ஆனா ஏழைங்களுக்கே வீடு இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். இதை யார் கேட்பது? நான் என்ன குருடனா, சவுடனா, ஊமையா? நான் கேட்பேன். என் ஊரு, நான் பிறந்த ஊரு, வளர்ந்த ஊரு, போற ஊரு, நான் கேட்காத யார் கேட்கறது? இந்த ஊர்ல அநியாயம் நடந்து நிற்குது. அதே போல வந்து புது பஸ் ஸ்டாண்டு இருக்குது. பஸ் ஸ்டாண்டுன்னு ஒரு போர்டு கிடையாது. வாட்டர் போர்டு இருக்குது, ஒரு போர்டு கிடையாது. பிடபிள்யூடி இருக்குது, ஒரு போர்டு கிடையாது. ஆனா முனிசிபாலிட்டின்றது ஒரு போர்டு இருக்குது. அந்த போர்டு வந்து அவர் சொந்த காசுல, வள்ளல் என்றவர் வந்து சொந்த காசுல போட்டாரு. அத்தை ஜேசிபி வச்சு அடிக்கிறானுங்க. ஏன் அவரே கூப்பிட்டு அதை கட்டின்னு போனா கட்டின்னு போயிடுறாரு. அதனால பின்னால ஜேசிபி அடிச்சு ஒஞ்சிட்டுக்குது. அது அத்தை இதுவரையிலும் பார்க்கல. முனிசிபாலிட்டியில எவ்வளோ வண்டிங்க நிக்க வச்சு ரிப்பேரு ரிப்பேருன்னு ஒரு வண்டி கூட இல்லை. தாத்தாவுங்க வெறும் கோடு போடுறது, கோடு போட்டு புக்கில் கோடு போட்டுக்குது, உங்களுக்கு ஆகுறது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் வாங்குறாங்க. பில்லுங்க வந்து ஒன்றரை லட்சம்னாக்கா இருபதாயிரம் அவங்க வாங்கிக்கின்னு ஐம்பதாயிரத்துக்கு பில்லு போட்டு தராங்க. இது போல நடந்துனுக்குது, யாரும் கேட்கறது இல்லை. அதே போல ஹாஸ்பிட்டலு, ஹாஸ்பிட்டல் உள்ள போனா வெறும் பில்டிங் தான் இருக்குது, டாக்டருங்களே இல்லை, வெறும் பில்டிங் இருக்குது. அது உள்ள யார் போறாங்க, யாரும் டாக்டருங்களே இல்லை, வெறும் பில்டிங் தான் இருக்குது. அது போல வந்து எதுக்கு எடுத்தாலும் பேப்பர் கொண்டா பேப்பர் கொண்டான்றாங்க. உலக அதிசய பெற்ற தாஜ்மஹாலுக்கே பேப்பர் இல்லை.
அதை கேட்க யாரும் ஆள் இல்லை. இந்த ஊர்ல யாரை எது கேட்டாலும் அவங்க மேல வந்து வி- விரோதம் பண்றது, வெக்ஸ் பண்றது, இது போல நடந்துனுக்குது இங்க இந்த ஊரு. இந்த ஊர்ல யாரு கேட்கறது? எல்லாரும் வந்து ஒ- வேலை வெட்டி இல்லாத, வியாபாரம் இல்லாத, வெட்டி இல்லாத புட்பாத்துல கடை வச்சுருக்கிறாங்க. அவங்கள அடிக்கடிக்கு எடுத்து எடுத்து தொத்திருது. அதனால எத்தனை குடும்பம் வந்து இன்னைக்கு நாசமாய் நின்னுக்குது. ஃபைனான்ஸ் வாங்கினவங்கலாம் யாரு கேட்கறது? எல்லாம் ஒன்னாக்குறாங்க, அது உள்ள போறாங்க, அது யாரு என்னன்னு தெரியல. ஒரு பர்த் சர்டிபிகேட் கேட்டா என்ன கேஸ்ட், என்ன அப்பா பேரு, என்ன அம்மா பேருன்னு கேக்குறாங்க. ஆனா வெளியே வந்தா சபையில பாஸ்டருங்க வேலை செய்யறவங்க, ஆபீசருங்க உள்ள போனாக்கா இந்துன்னு சொல்லிட்டு சம்பளம் வாங்கிக்கிறாங்க. அது யாரு கேக்குறது? அதனால வந்து அடுத்து லோக்காயத்தை கொண்டாடுறது நாங்க தான். லோக்காயத்துல கண்டிப்பா கொடுப்போம். நாலு காத்தா பேப்பர் எங்க கிட்ட இருக்குது. அந்த நாலு காத்தா பேப்பரையும் கண்டிப்பா தருவோம். இந்த முனிசிபாலிட்டியை வந்து சீர்திருத்துவோம். இந்த முனிசிபாலிட்டி வந்து நன்றாக நடக்கணும்னு சொல்லிட்டு தனியானாலும் தலை போனாலும் தீமைகள் நடப்பதை தடுத்து நிற்போம் என்று முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.